கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்ம வந்து நம்ம லைஃப்பை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டியதில் மிக முக்கியமான காரியம் என்னவென்று சொன்னால், இந்த வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன, இதை யார் நமக்கு கொடுத்தது, இதை எதற்காக அவர் கொடுத்தார், இந்த வாழ்க்கையின் மூலமாக நாம் என்ன செய்ய வேண்டும், இந்த காரியங்களை குறித்து ஒரு தெளிவான அறிவு இருக்கும் என்று சொன்னால் நாம் இந்த உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக இருப்போம். கொலோசியர் ஒன்றாம் அதிகாரத்தில் நம்ம பதினாறாவது வசனத்தை நம்ம போய் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால் அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு என்றால், ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவையுமாகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. All things are created by him and for him. அப்போ இந்த விஷ இடத்துல நம்ம நல்லா புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இன்னைக்கு வந்து மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ்ந்துடணும், இந்த வாழ்க்கையில நம்ம வந்து சிறப்பாக இருந்துடணும், நன்றாக வாழணும் அப்படின்னு மனிதர்கள் பெரும்பாலும் நினைக்கிறது. நல்ல பணத்தை பொருளை ஈட்ட வேண்டும், தாங்கள் தங்களுக்கு தேவையான நல்ல வசதிகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், நல்ல வீடு, கார் போன்ற வசதிகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், நல்ல பேங்கில் நிறைய பேலன்ஸ் பணம் நமக்கு நிறைய இருக்க வேண்டும், நம்ம உலகத்தில் வந்து நல்ல உயர் பதவிகள் இருக்க வேண்டும், மனிதர்கள் புகழக்கூடிய நிலைமையில நம்ம வாழ்க்கை இருக்க வேண்டும், நமக்குன்னு ஒரு பேர் உண்டாக வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்களிலே ஒரு மனிதன் மேன்மையான காரியங்களை சுதந்திரிக்க சுதந்திரிக்க தான் வளர்கிறதாகவும் தான் மேன்மை அடைகிறதாகவும் தான் நல்ல ஒரு வாழ்க்கை வாழுகிறதாகவும் மனிதர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். அதற்காக அவர்கள் எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்கிறார்கள். அதில் ஒரு சிலர் கடவுளை நம்புகிறார்கள். பெரும்பாலான மக்கள் கடவுளை நம்புகிறார்கள். கடவுளிடத்தில் அதற்கான ஒத்தாசையை நாடுகிறார்கள். எல்லாவற்றுக்கும் நோக்கம் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிற விதத்தில் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது எல்லா மனிதனுடைய நோக்கமாக இருக்கிறது. அதற்காக அவர்கள் மிகவும் பிரயாசத்தை மனிதர்கள் எடுக்கிறார்கள். ஆனால் இந்த வாழ்க்கையை குறித்து நன்றாக நாம் புரிந்து கொள்வோம் என்று சொன்னால், நாம விரும்பி இந்த வாழ்க்கையை நாம் ஏற்படுத்தினது கிடையாது. நாம் விரும்பி இந்த உலகத்துல வந்தது கிடையாது. நாம் விரும்பி இந்த உலகத்தின் ஏதோ ஒரு தாய் தகப்பனுக்கு ஏதோ ஒரு உலகத்தின் பகுதியிலே நாம் பிறக்கவில்லை.
நம்மை உண்டாக்கின ஒரு தேவன் இருக்கிறார். இந்த சகலத்தையும் படைத்து ஆளுகிற தேவன் இருக்கிறார். அவர் உண்டாக்குற அனைத்தையும் அவர் தன்னை கொண்டும் அவர் தனக்காகவும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. அப்ப நாம் அவருக்காக உண்டாக்கப்பட்டோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம் என்று சொன்னால், நாம் இந்த வாழ்க்கையை கஷ்டப்பட்டு வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால், இந்த வாழ்க்கையை உண்டாக்கினவர் அவர் ஒரு நோக்கத்தோடு கூட நம்மை உருவாக்கி இருக்கிறார். அப்போ நம்மை செய்ய வேண்டியது என்னவென்று சொன்னால், நான் எப்படி இந்த உலகத்துக்கு வந்தேன், யார் என்னை உண்டாக்கினவர், அவருடைய நோக்கம் என்ன, அதை சரியாக புரிந்துவிட்டு அதன்படி நம்ம வாழ்க்கையை அவரிடத்தில் ஒப்படைக்கும் போது அவர் நம்மை எதற்காக படைத்தார், எதற்காக நம்மை உண்டாக்கினார், எல்லாவற்றையும் அவர் எக்ஸ்பிளைன் பண்றார். அதை எக்ஸ்பிளைன் பண்ணி நமக்கு கொடுத்திருக்கிற புஸ்தகம் தான் பரிசுத்த வேதாகமம். பரிசுத்த வேதாகமத்தை வந்து பைபிள் அப்படின்னு நம்ம ஆங்கிலத்தில் அழைக்கிறோம். அதை ஒருத்தர் இப்படி சொன்னார், basic instruction before leaving the earth அப்படின்னார். அப்போ நம்ம இந்த உலகத்தை குறித்தும் படைப்பை குறித்தும் நமக்கு எல்லா அறிவையும் கொடுக்கக்கூடியது என்னவென்று சொன்னால் பரிசுத்த வேதாகமம். அதை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது, வேதத்தின் மகத்துவங்களை நான் அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்களோ அதை அந்நிய காரியமாக எண்ணினார்கள் என்று சொல்லி சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்ம இதை வந்து என்ன செய்யணும்னா, கருத்தோட படிக்கும்போது, அதுவும் ஆவியானவருடைய உதவியோடு, இதை எழுதின பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு நான் வாசிக்கும் போது இந்த உலகம் எப்படி உண்டானது, மனிதன் எதற்காக உண்டாக்கப்பட்ட எல்லாமே வேத புஸ்தகம் தெளிவாக சொல்லுகிறது. அதுல மிக முக்கியமாக மனிதனை எங்கே எதற்காக உண்டாக்கினார் என்று சொல்லும்போது நம்ம ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே, தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியும் மனிதனை உண்டு பண்ணுவோம், அவர்கள் எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தி அவர்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளட்டும், ஆண்டு கொள்ளுவ கொள்ளுங்க அப்படின்னு உள்ள கமாண்டோட தான் நம்மளை உருவாக்கி இருக்கிறார். நாம் இதை பார்க்கும்போது அவர் நம்முடைய பரம தகப்பனாகவும் நாம் அவருடைய பிள்ளைகளாகவும் தேவன் நம்மை உருவாக்கி இருக்கிறார். நம்மை குறித்து அவருக்கு இருக்கிற நோக்கம் நாம் நம்மை வைத்து குறித்து வைத்திருக்கிற நோக்கத்தை காட்டிலும் வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் உயர்வானதா இருக்கிறது. அப்ப அவ்வளவு உயர்வான எண்ணத்தோடு கூட தான் தேவன் நம்மை உண்டாக்கி இருக்கிறார். அப்போ அவருடைய நோக்கத்தை நாம் அறியும் போது அது நாம் நினைக்கிற இந்த சாதாரணமான ஒரு வாழ்க்கை அல்ல. ஏதோ எப்படியாவது பணம் சம்பாதித்து விடணும், எப்படியாவது ஒரு வீடு வசதி, தோப்பு துறவு அப்படின்னு உண்டாக்கி கொள்ள வேண்டும், நமக்கு தேவையான ஒரு வாகன வசதி, இப்படிப்பட்ட காரியங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், பேங்க்ல நிறைய பேலன்ஸ் பேங்க் பேலன்ஸ் வச்சுக்கொள்ள வேண்டும், நம்ம மக்கள் புகழும்படி வாழ வேண்டும். அப்படி அல்ல வாழ்க்கை. வாழ்க்கையின் நோக்கம் அப்படி அல்ல. வாழ்க்கையின் நோக்கம் தேவன் நம்மை எதற்காக சிருஷ்டித்தாரோ அதை நாம் புரிந்து கொள்ளும்போது இந்த வாழ்க்கை ரொம்ப லகுவாகிறது. என்னவென்று சொன்னால், அவர் பர்பஸ்க்குள்ள நம்ம வந்துடும். வரும்போது நமக்கு எல்லாமே இங்க கூடுதலாய் கொடுக்கப்படும். நமக்கு தேவையான அனைத்தும் நமக்கு தேவைக்கு அதிகமாக கூட நமக்கு கிடைக்கும். நமக்கு அது இலவசமாக கொடுக்கப்படும். அதனாலதான் இயேசு கிறிஸ்துனால் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது உண்ண உணவு, உடுக்க உடை, உங்களுக்கு தேவையான அனைத்தும் கூட கொடுக்கப்படும் அது என்று சொன்னார். அது இலவசமாய் கொடுக்கப்படும். இன்றைக்கு மனிதர்கள் தான் உண்டாக்கப்பட்ட நோக்கத்தையும் தன்னை கடவுள் உண்டாக்கி இருக்கிறார் என்பதை குறித்தும் அறியாதபடிக்கு, அதை புரிந்து கொள்ளாதபடிக்கு தானே தன்னுடைய வழியை தீர்மானித்துக் கொள்ள வேண்டும், தனக்கென்று ஒரு பாதையை உண்டு பண்ணிக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கம் நோக்கத்தில் அவர்கள் போகிறபடியினாலே அவருடைய வாழ்க்கை வந்து மிகவும் கடினமானதாக இருக்குது. நம்ம வாழ்க்கை கடினமாக இருக்கு. இதற்கு இடையில நமக்கு வந்து தேவனுடைய திட்டத்தை விட்டு நம்மை வெளியே விலக்கக்கூடிய உலகத்துல வந்து சாத்தான் அப்படின்னு ஒருத்தன் இருக்கிறான், எதிரி ஒருத்தர் இருக்கிறான். அவன் தேவ திட்டத்திலிருந்து நம்மை வெளியே கொண்டு போகும்படி கண்களின் இச்சைகள், மாம்சத்தின் இச்சைகள், நம்ம ஜீவனத்தின் பெருமை என்று சொல்கிறோம். நம்ம வாழ்க்கையை வைத்து நமக்கு ஒரு பெருமையை உண்டு பண்ணுகிறது. இப்படி இந்த மூன்று காரியங்களை வைத்து அவன் மனிதனை தனக்கு தன்னுடைய இச்சைக்கு தன்னுடைய விருப்பத்துக்கு நேர தகர்த்து போடுகிற ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த இச்சைகள்ல நம்ம அகப்படாம வாழ வேண்டும். நாமவே நமக்காக ஒரு நல்ல திட்டத்தை நாம் நாம் நினைக்கிற மாதிரி நம்ம அமைத்துக் கொள்ளக்கூடாது. சரியான காரியம் என்னவென்று சொன்னால், நாம் நாமாக உருவாகவில்லை, நாம் நமக்காக உருவாக்கப்படவில்லை. நம்மை உண்டாக்கின ஒரு தேவன் இருக்கிறார். அவருக்கு நம்மை குறித்து பெரிய உயர்வான நினைவு இருக்கிறது. அது நன்மையானது, அது மேன்மையானது. அது அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கும்படியாக நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். அவர் ராஜாதி ராஜாவாக இருக்கிறார். அவர்தான் இந்த அண்ட சராசரத்தினுடைய அதிபதியாக இருக்கிறார். அவரோடு கூட சேர்ந்து நாமும் இந்த இயற்கையை, அவர் படைத்த படைப்புகளை ஆளக்கூடிய ஆளுநர்கள் அவருடைய பிள்ளைகள் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு நாம் அவரோடு கூட இணைக்கப்படுவோமானால் அவருடைய திட்டத்துக்கு, அவருடைய நோக்கத்துக்கு, அவருடைய அந்த பர்பஸ்க்குள்ள நம்ம வருவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை மிக மிக எளிதாக மாறிவிடுகிறது. இங்கே நம்ம எதை குறித்தும் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. எந்த மனிதனை குறித்தும் நாம் பயப்படவில்லை. எந்த அரசாங்கத்தை பார்த்தும் நாம் பயப்பட வேண்டியதில்லை. நாளைய தினத்தை குறித்து நாம் பயப்பட வேண்டியதில்லை. இங்கு இருக்கிற ஆபத்துகளை குறித்து பயப்பட வேண்டியதில்லை. நமக்கு என்னென்ன ஆகுமோ என்று சொல்லி கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன் சொன்னால் இது எல்லாவற்றையும் நம்மை உண்டாக்கினவர் பார்த்துக் கொள்கிறார். அவர் அதை குறித்து எல்லாவற்றையும் அவர் கேர் பண்ணிக்கிறார். ஏன்னா இந்த எந்த ஏரியாவை நம்ம சொல்ற எந்த காரியங்களையும் நம்முடைய சக்திக்கு அப்பாற்பட்டது, அதெல்லாம் அவர் பார்த்துக் கொள்கிறார். அவர் சொல்லுகிற ஒரு காரியத்தை, அவருடைய நோக்கத்தை, அவருடைய விருப்பத்தை, அவருடைய சித்தத்தை நாம் அறிந்து அவருடைய அந்த பர்பஸ்க்குள்ள, அவருடைய நோக்கத்துக்குள்ள நம்மை ஃபிட் பண்ணிக்கொள்வோம் என்று சொன்னால், அவரோடு கூட நாம் ஐக்கியப்படுவோம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கை மிக மிக லகுவாக, மிக மேன்மையாக, மிக உயர்வாக இருக்கும். அதை நாம் தெரிந்து கொள்வோம். இதை குறித்து நீங்க அதிகமா தியானிங்க. தேவ சித்தத்துக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். தேவ நோக்கத்துக்கு நம்மை அர்ப்பணிப்போம். நம்முடைய வாழ்க்கை மிக மேன்மையாக இருக்கும். கர்த்தர் இந்த வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.